Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா சாம அரிசியில் நல்ல பூ போல் ஆப்பந்தான் பண்ண போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். லிட்டில் மில்லட்னு சொல்லுவாங்க, சாமா ரைஸ்னு சொல்லுவாங்க. இப்போ அருமையான ரெசிபி இது. கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்தீங்களா, கையில் எடுத்தாலே தெரியுது நல்ல அருமையான ஆப்பம் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு நான் வந்து முட்டை ரோஸ்ட்டு தான் பண்ணியிருக்கிறேன். இங்கே வந்து இந்த மாதிரி முட்டை ரோஸ்ட்டு, அதே மாதிரி மசாலா, கிழங்கு மசாலா இதெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க, பொட்டேட்டோ மசாலாலாம். அதனால் இது நல்லா இருக்கும். இப்படி சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு கப்பு சாமா ரைஸ் சேர்க்குறேன். இது வந்து திணைன்னு சொல்லுவோம், திணை அரிசின்னு சொல்லுவோமே, அதுவும் இந்த மாதிரி தான் இருக்கும். எப்போவுமே வாங்கும்போது நீட்டாக கிடைக்கக்கூடியதாக பார்த்து வாங்க. இது வந்து நல்ல நீட்டாக இருக்குது பாருங்கள், தூசெல்லாம் ஒன்றும் இல்லை. சில இடங்கள்லேருந்து நாம் வாங்கும்போது நிறைய தூசியாக இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணணும். நாலஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஊற வைக்கணும். பாருங்கள், நல்லா க்ளீன் ஆகிடுச்சி. இப்போ தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாம். ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சாலும் போதும். மூடி வச்சிடலாம், ஊறட்டும். இப்போ பாருங்கள், இதை நம்ம ஊற வச்சு ஒரு மூன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நாம் இதை எடுத்து அரைச்சிட வேண்டியதுதான். நான் வந்து இந்த கப்புக்கு ஒரு கப்பு தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏது கப்புக்கு வேணாலும் நீங்கள் அளந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ட்ரம் டம்ளருக்கு வேணால் அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஆனால் மீதி உள்ளதெல்லாம் அந்த அளவுக்கு போ சேர்க்கணும், அவ்வளோதான். ஒரு பவுல் இருந்ததுன்னா பவுல் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த கப் மெஷர்மெண்ட் கப்பு தான் வேணும்னு ஒன்றும் கிடையாது. இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு அரை கப்பு வெள்ளை அவல் வந்து தண்ணியில் கழுகி கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வைக்கலாம். இது வந்து எப்போவுமே நீங்கள் சாமை அரிசி போ தண்ணியில் ஊற வைக்கும் போதே போடணும்னு கிடையாது. நம்ம வந்து அரைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் இந்த மாதிரி பண்ணால் போதும். அவல் வந்து சீக்கிரமாக ஊறிடும். வெள்ளை அவல் தான் இதுக்கு பெஸ்ட்டு. இப்போ இதுக்காக ஒரு மிக்சிங் ஜார் எடுத்துருக்குறோம். இதில் வந்து ஊற வச்சுருந்த சாம அரிசியை சேர்த்துடலாம். இந்த ஊற வச்ச தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதை விட்டே அரைச்சிடலாம். ஆப்பத்துக்கு தண்ணி ஆப்பத்துக்கு மாவுக்கு தண்ணி தேவைப்படும் போது அந்த தண்ணியை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், சாமை அரிசி எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ நாம் வந்து அவலையும் சேர்த்துடலாம். அரை கப்பு அவல். ஏது கப்புக்கு நீங்கள் வந்து சாமாரை சேர்க்குறீங்களோ அதோட பாதி அளவு அரை கப்பு அவல் சேர்த்துருக்குறேன்.
இனி வந்து நாம் இதில் அரை கப்பு துருவின தேங்காய் சேர்க்குறோம். ஒரு கப்பு சாமா ரைஸுக்கு அரை கப்பு அவலும் அரை கப்பு துருவின தேங்காவும். அந்த மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஏது பாத்திரத்துக்கு எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து இதில் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் சேர்த்தா சீக்கிரமாக நம்மளுக்கு மாவு ரெடி ஆகிடும். அதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் ஃபைனாக அரைச்சிடலாம். நீட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா அவலில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்குது. பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி கிடச்சிருக்கு. தேவைப்பட்டால் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆப்பத்துக்கு மாவு எப்போவுமே கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த மாவு வந்து நாம் ஒரு மூணு மணி நேரம் மூடி வச்சிடலாம். மாவு கொஞ்சம் புளிக்கட்டும். ரொம்ப சூடான இடமா இருந்தால் நீங்கள் ரெண்டு மணி நேரம் வச்சுருந்தா கூட போதும். இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். மாவு கொஞ்சம் பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். குவான்டிட்டி குறவாக தான் எடுத்திருக்கேன். அதனால் கொஞ்சமாக இருக்குது. பார்த்தீங்களா, பொங்கி வந்திருக்கு. இதில் நம்மளுக்கு தேவையுள்ள தண்ணி வந்து சேர்த்துக்கணும். கொஞ்சமாக சால்ட் சேர்க்குறேன். சால்ட் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வந்து சுகர் சேர்க்கணுன்னா நீங்கள் அரைக்கும் போதே ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர், ஒரு டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். நான் வந்து இது ப சேர்க்கலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ ஹெல்த்தியாக பண்ணுறதுனால நான் சுகர் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். நம்ம அந்த சாமா ரைஸ் அரைச்சோமே, அப்போவே உங்களுக்கு ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் சுகர் வேணும்னா சேர்த்து அரைச்சிக்கலாம். ஓகே, நாம் ஒரு இருபது நிமிஷம் இதை வச்சுருக்கலாம். இப்படி எல்லாம் உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் வச்சுட்டு ஆப்பம் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த ஆப்பம் பண்ண தேவையில்லை, கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் வேணும்னா நீங்கள் அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உங்களுக்கு எப்போ விருப்பமோ அப்போ நீங்கள் ஆப்பம் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ அதுக்காக ஒரு ஆப்பம் சட்டி வந்து சூடு பண்ண வச்சுருக்கிறேன். ஆப்பம் பண்ணும்போது எப்போவுமே இந்த அப்பம் பேன் வந்து நல்லா சூடாகணும். மாவு விட்டுடலாம். உங்களுக்கு நைட்டுக்கு வேணும்னா நீங்கள் காலையிலேயே ஊற போட்டு அரைச்சி வச்சுருந்தா உங்களுக்கு சாயந்தரத்துக்கு கூட எடுத்துக்கலாம்.
இதை வேக வைக்கும்போது எப்போவுமே லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. பாருங்கள், இது வேகிறது எப்படின்னா சைடெல்லாம் இப்படி ஒசந்து வரும். அப்போ வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். இல்லை உங்களுக்கு இந்த சைடெல்லாம் இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும்னா நீ கொஞ்சம் நேரம் கூட நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு எடுக்கணும். அதெல்லாம் உங்கள் விருப்பம் மாதிரி பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ இந்த மாதிரியே எடுத்துட்றேன். சைடு நல்லா செவந்து வரணுன்னா நீங்கள் அப்படி பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் லோ ஃப்ளேமில் போட்டு வச்சுருந்தா போதும். ஓகே, நம்ம அப்போ இவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? அடுத்தது வந்து நடுவில் வந்து பஃபியாக இருக்கும், அந்த மாதிரி ஆப்பம் தான் சிலவங்களுக்கு பிடிக்கும். அதுக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்து ஒரு ஒரு ஆப்பம் நம்ம விட்டுருக்கோம், அதனால் ஒன்றரை ஆப்பம் சேர்த்து அப்படியும் பண்ணலாம். இப்போ நடுவில் வந்து கொஞ்சம் ஒசந்து கொஞ்சம் பஃபியாக இருக்கும், அந்த மாதிரி பிடிக்கிறவங்க அப்படி பண்ணுங்கள். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு இதையும் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இதுவும் நல்லா வெந்துடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? நடுவில் வந்து நல்லா ஒசந்து இந்த மாதிரி பிடிக்கக்கூடியவங்க இந்த மாதிரி பண்ணுங்கள். அப்போ நம்ம சாமை அரிசியில் அப்பம் வந்து பூ மாதிரி இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு விருப்பமோட சைட் டிஷ் எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். ஓகே, அப்போ என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Thank you.